அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹும். எல்லாருக்குமே வந்து quran ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைகள் இருக்கும், ஆர்வங்கள் இருக்கும். ஆனால் என்னென்னாக்கா ஓத தெரியாது சில பேருக்கு. சரிங்களா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து quran இது வரைக்கும் ஓத தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கவலையே படாதீங்க. இனி வரும் காலங்களில் quran ஐ நீங்கள் thajweed முறைப்படியே கற்றுக்க போகிறீங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? நம்ம வந்து சின்ன சின்னதாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் வந்து ஒரு ஒரு பாடமாக அப்லோட் பண்ணுறீங்க இன்ஷா அல்லாஹ். அப்போ நீங்கள் வந்து அதில் வரக்கூடிய பாடங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ஈஸியான முறையில் quran வந்து ஓத முடியும். ஓகேங்களா? நம்ம வந்து ரொம்ப வேகமாலாம் போக வேண்டாம். சரிங்களா? ஸ்லோவாகவே கற்றுக்கலாம், பொறுமையாகவே கற்றுக்கலாம். நம்ம வந்து கடகடன்னு நல்லபடியாகவே ஓத ஆரம்பிச்சிருவீங்க இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு. இப்போது இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் எழுத்துக்கள் இருக்கா? இதில் வந்து மொத்தமாக சேர்த்து 30 எழுத்துக்கள் இருக்கா? நான் உங்களுக்கு எல்லாத்தையும் ஒன்றாலாம் சொல்லித்தர போகிறது கிடையாது. நீங்கள் இப்போ தான் பிகினர்ஸ் அப்படின்னா உங்களுக்கு நான் ரொம்பவே ஈஸியாக தெளிவாக சொல்லித்தரேங்க. இப்போது இங்கே பாருங்கள், இந்த இருக்கா, இதுதான் முதல் எழுத்து. ஃபஸ்ட்டு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு ஓதிட்டு நம்ம வந்து quran ஓத ஸ்டார்ட் பண்ணலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, விரட்டப்பட்ட சைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன், அந்த மாதிரி அர்த்தம் வரும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு என்ன அர்த்தம்? அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுடைய பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் அப்படின்னு அர்த்தம் வரும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து இந்த முதல்ல இருக்கக்கூடிய இந்த 5 எழுத்துக்கள் மட்டும் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன இவ்வளோ கம்மியாக சொல்லித் தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. நம்ம வந்து ஒரு ஒரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போனோம்னா தான் நமக்கு வந்து ஈஸியாக மனசில் வந்து பதியும். சரிங்களா? நீங்கள் வந்து quran ஏ உங்களுக்கு ஓத தெரியாது அப்படின்னா இதை பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக quran ஓத வந்துடும். இப்போ பார்க்கலாமா? இது என்ன எழுத்து? எல்லாருக்குமே தெரியும், சிலருக்கு தெரியாது. நம்ம வந்து ஃபஸ்ட்லேருந்தே பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து அலிஃப், இது பா, இது த, இது ச, இது ஜீம். ஓகேங்களா? இதுக்கு வந்து ஒரு ஒரு எழுத்துக்களும் நம்மளுடைய தொண்டை பகுதி, வாய்ப்பகுதி, நாவு பகுதி, இந்த மாதிரி ஒரு ஒரு பகுதியிலிருந்து நமக்கு வந்து ஒரு ஒரு எழுத்துக்களும் வெளியாகுது. அது வந்து எப்படி வெளியாகுது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? இது வந்து நம்ம சாதாரணமாக அ அப்படிங்கிறது தான் முடிஞ்சிச்சு. சரிங்களா? இந்த பா அப்படிங்கிற எழுத்து எப்படி வருதுனாக்கா, நம்மளுடைய உதடுடைய உள்பகுதி இருக்கா, உள்பகுதியுடைய ஓர உதட்டினுடைய ஈரமான பகுதி இருக்குல்ல உள் சைடு, அந்த இடத்த ரெண்டு உதட்டையும் இணைக்கும் போது நமக்கு பா அப்படிங்கிற எழுத்து வருது. ஓகேங்களா? அடுத்தது தா. தா வந்து நாவுடைய நுனி பகுதியை மேல் பற்கள் இருக்குல்ல, மேல் நடுப்பற்கள் இருக்கா, அதனுடைய ஓரத்தை தொடும்போது தா அப்படிங்கிறது வருது. இது வந்து என்ன எழுத்து? சா. சாங்கிறது மேல் பல்லோட ஓரம் இருக்கா, ஓரத்தில் இந்த இருக்கு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக காமிக்கிறேன். டயக்ராம் போட்டிருக்காங்கல்ல அழகா, இதை பார்த்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? இந்த இடம் இருக்கா, இந்த இடத்துல ஓரத்தை வந்து தொடும்போது நமக்கு வந்து சா அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. சரிங்களா? அடுத்தது வந்து ஜீம். ஜீம்ங்கிற எழுத்து எங்கேருந்து வெளியாகுதுனாக்கா, நம்ம நாவு இருக்கா, நாவுடைய நடுப்பகுதி இருக்கா, நடுப்பகுதி கொண்டு போய் மேலே உரசும் போது ஜீம் அப்படிங்கிற எழுத்து வெளியாகுது. சரிங்களா? நம்ம வந்து வேகமாக போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து என்ன செய்ய முடியாது, மனப்பாடம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இது எதையுமே மனப்பாடம்லாம் பண்ண வேண்டாங்க. ரொம்ப ஈஸியான முறையில் நான் சொல்லித்தரேங்க உங்களுக்கு. இது ஆ பா, நீங்களும் சேர்ந்து சொல்கிறீங்களா? சேர்ந்து சொல்லுங்கள், நான் சொல்லித்தரேன். இப்போ சொல்லுங்கள். ஆ, வெரி குட், மாஷா அல்லா. பா, தா, இது சா, ஜீம். சூப்பராக சொல்லிட்டீங்க மாஷா அல்லா. வெரி குட், வெரி குட், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம நாளைக்கு இதெல்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.